ஞானமும் கிடைச்சிட்டு வைராக்கியமும் கிடைச்சிடுதுன்னா வாழ்க்கையில அமைதி இருக்கும்.
ம்.
அதனாலதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அன்னத்தை உட்கொள்ளும் போது கூட நாம் செருப்பு அந்த அணிவது கிடையாது, மேலே உட்கார்ந்து சாப்பிடுவது கிடையாது.
ஆமா.
நீங்க மரபு பார்த்தோம்னா கீழே உட்கார்ந்து தான் சாப்பிட வேண்டும், வலது கையில் தான் சாப்பிட வேண்டும்.
ம், ம். ம். ம்.
நீங்க இடது கையில தண்ணீர் கூட பொதுவா வலது கையில தான் தண்ணீர் குடிக்க வேண்டும். அந்த சமயத்துல மட்டும் தண்ணீர் இடது கையில குடிக்கலாம்.
இடது கை.
ஆனா அந்த நீங்க தட்டுலயோ இலையிலயோ உங்க வலது கையை வச்சுக்கணும்.
ஓ! இது இது ஓ!
<laughs> ஏன்னா நீங்க சாப்பிடும்போது நீங்க இது பண்ண முடியாது, கை தொடர்பு இருக்கணும்.
அப்படியா? இது தெரியாதே. தட்டுல வைக்கணும். கை இருக்கணும்.
அப்ப என்னன்னா ஆமா, வேற வழி இல்லையே சாப்பிடும்போது.
நம்ம இடது கைட்ட தான் எடுத்து குடிக்கிறோம் நம்ம. அது ஓகே.
ஆமா ஆமா, தொடர்பு இருக்கணும்.
ஆனா அப்ப கை வந்து தட்டு அப்படியா?
ஏதோ காரணம் இருக்கு.
<chuckles> இது தெரியாதே.
ஏன்னா இந்த அர்த்தங்கள்லாம் நமக்கு என்னன்னா சாஸ்திரங்கள் சொல்லி இருக்கிறது.
ம். ம்.
நாம் முழுமையாக நம்ப வேண்டும். இதனால ஏதோ ஒரு நமக்கு ஒரு பயன் கிடைக்க போகிறது, ஒரு அதிர்ஷ்ட பலன் என்று கூறுவார்கள்.
ம். ஆமா.
டைரக்டா என்ன பலன், இப்படி குடிச்சாலும் ஜலம் தானே, அப்படி குடிச்சாலும் தண்ணீர் தானேன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஒரு அதிர்ஷ்ட பலனை நாம் பார்க்க முடியாது.
ஓகே.
ஏன்னா அது பேரு அதிர்ஷ்டம், which cannot be seen.
ah, ஆ.
பார்க்க முடியாதுன்னு அந்த ஒரு அக்கௌண்ட்ல போட்டிருக்கா, அதை பார்க்க முடியாது.
புரியுது. புரியுது, புரியுது.
<laughs> நீங்க பாஸ்வேர்டு போடும்போது சில பாஸ்வேர்டு நீங்க தெரியும், சில பாஸ்வேர்டு பாத்தீங்கன்னா அங்க இது டாட் டாட் டாட்டா வரும்.
ம், ம். ம்.
ஆனா நீங்க போட்டது அங்க பதிவாயிடும், மற்றவ யாரும் பார்க்க கூடாது.
புரியுது, புரியுது. புரியுறது, புரியுது.
இந்த மாதிரி இது வந்து ரொம்ப குக்கியமா இதெல்லாம் சட்டில் அந்த பிரபஞ்ச சக்தியுடன் இணைக்கக்கூடிய எளிமையான வழிகள்ங்க ஐயா.
ம். ம். ம்.
எல்லாராலையும் அன்னாபிஷேகம் பண்ண முடியுமே. நீங்க எப்பேற்பட்ட ஆலயமா இருந்தாலும் எல்லாரும் அரிசி ஆளுக்கு ஒரு கைப்பிடி அரிசி கொண்டு போலாமே.
புரியுது. ஓ!
பெரிய பெரியவர் தான் சொன்னார், எல்லாருமே அந்த
அது வாங்கிப்பாங்களா? ஆலயத்துல வாங்கிப்பாங்களா? நம்ம கொண்டு போய் குடுக்குற அரிசி வாங்கி
கொடுக்கலாம் கொடுக்கலாம், வாங்கணும், வாங்கி செய்ய வேண்டும்.
ம், ம்.
எல்லாருடைய பங்கும் இருக்க வேண்டும், எல்லாருடைய பங்கும் இருக்க வேண்டும்.
ஓகே.
ஒரு ஆலயம் என்றால் அப்படிதான். அது போன்று தர்மகர்த்தாக்கள் அது போன்ற அந்த விஷயத்தில் ஒரு அந்த அறிவார்ந்த விஷயங்கள் இதெல்லாம், இந்த விஷயங்களை பற்றி அறிந்து இதற்கு ஒரு முயற்சி. இப்ப அன்னாபிஷேகம்னா ஒரு 3-4 மாசம் முன்னாடி அவ முயற்சி பண்ண, அன்னாபிஷேகம் நடைபெற இருக்கிறது, இந்த சமயத்தில் தாங்கள் அரிசி கொண்டு வந்து கொடுக்கலாம்னு சொல்லி அந்த அரிசி வேறுபாடு இல்லாம பச்சை அரிசினா பச்சை அரிசி, ஒரே என்ன அரிசி மாறிட்டா இதுவாயிடும் பாருங்க.
ம். ம். ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
இல்ல அங்கேயே கூட அரிசியை வச்சு அவ ஒரு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க போடுங்கோ, ஒரு மக்களுக்கு ஒரு புண்ணியத்தை தரலாமே.
ம், ம், ம்.
சில பேரால அரிசி வாங்க முடியுது பண்றா, முடியாதவர்களும் இருக்கிறார்களே, அவங்க வந்து கை தொட்டு அந்த அரிசியை கொடுக்கட்டுமே.
ம், ம். ம், ம், ம். புரியுது, புரியுது.
செய்ய செய்ய சிறப்பு.
ம்.
அது எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு உற்சவங்களாக தான் ஆலயங்களில் பொதுவாக எந்த ஒரு உற்சவமாக இருந்தாலும் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டும்.
ம்.
வீட்டிலேயும் தாங்கள் செய்யலாம். அதை செய்து நீங்க தண்ணீரில் கரைத்து விடலாம். தண்ணீரில் நீங்க நீர்நிலைகள் இல்லைன்னா அதே மாதிரி நம்ம பிள்ளையாருக்கு பார்த்தோம் பாருங்க, ஒரு
ஓகே, ஓகே. ஆனா வீட்லன்னா நம்ம எப்படியும் சின்ன சிவலிங்கம்னா சின்னதா தான் வச்சிருப்போம்.
சின்ன சிவலிங்கத்துல கொஞ்சோண்டு சாத்திட்டு அது அந்த ஜலத்துல தண்ணீர்ல கரைச்சிருங்க.
ம், ம்.
நீங்க இதுல இல்லைன்னா ஒரு பாத்திரத்துல கரைச்சிட்டு தண்ணீர்ல அந்த சாதத்தை கரைச்சிட்டு அப்படியே அங்க இது பண்ணா குருவிகள் அந்த பறவைகள் வந்து எடுத்துரும்.
செடிகள்ல அந்த மாரி. மேல.